இந்த வாலிபால் கோர்ட்டு தான் நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு ஆகிய மூன்று ஆண்டுகளில் தொடர்ந்து ஸ்டேட் லெவல் வாலிபால் காம்படிஷன்ஸுக்கு பயிற்சி களமாக அமைந்தது. இதில் ஆசிரியர் திரு சேவியர் அவர்கள் கடுமையான பயிற்சி அளித்தார்கள் எங்களுக்கு. அவருடைய கடும் பயிற்சியின் விளைவாக நாங்கள் மிக அருமையாக விளையாடி எத் எந்த பெரிய டீமையும் மிகவும் எளிதாக வெல்லும் வல்லமை பெற்றிருந்தோம். நான் பிற் பின் பிற்காலத்தில் இந்த பள்ளியில் ஆசிரியராக சேருவதற்கு இந்த வாலிபால் எனக்கு பேருதவியாக அமைந்தது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த டென்த்து பியில் தான் நான் எஸ்எஸ்எல்சி தேர்வு எழுத இங்குதான் பயிற்சி பெற்றேன். இந்த வகுப்பில்தான் ஆசிரியர் திரு வில்லியம் ஜஸ்டின் அவர்கள் எனக்கு ஆங்கில பாடம் எடுத்தார்கள். வகுப்பு ஆசிரியராகவும் இருந்தார்கள். ஆனால் அவர் எனக்கு கணிதத்தில் நான் மதிப்பெண் குறைந்திருப்பதை கண்டு எனக்கு இரண்டு மாதங்கள் மட்டுமே கணிதத்தை கற்றுக் கொடுத்தார்கள். அந்த இரண்டு மாத பயிற்சியிலேயே நான் தொண்ணூற்றி ரெண்டு மதிப்பெண்களை பெற்று கணிதத்தின் மேல் ஒரு ஆர்வம் கொண்டேன். அந்த ஒரே காரணத்தால் தான் நான் கணித ஆசிரியராகவும் மாறினேன் என்பதை பெருமையாக தெரிவித்துக் கொள்கிறேன்.